ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்க யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ரோமரின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனத்திலே, உங்களுடைய சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. இந்த செய்தி சரீரத்தை குறித்து நாம் மூன்றாவது பகுதியாய் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சரீரம் தேவனுக்கு உரியது. இந்த சரீரத்திற்கு நாம் சொந்தக்காரர் அல்ல, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. இந்த சரீரத்திலே இன்னைக்கு ஒரு 4 காரியங்களை பார்க்க போகிறோம். ரோமர் 6வது அதிகாரத்திலே உங்களுடைய சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. ரோமர் 8வது அதிகாரத்திலே உங்களுடைய சாவுக்கேதுவான சரீரத்தை அவர் உயிர்ப்பிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். என்ன சரீரமா? உங்களுடைய சாவுக்கேதுவான சரீரம். சரீரத்துல வியாதி, பலவீனங்கள், பாவத்தின் நிமித்தம் வந்திருக்கிற அந்த சரீர பகுதியை அவர் இயேசுவை உயிர்த்தோடு எழும்பின தேவன் உங்களுடைய சாவுக்கேதுவான சரீரங்களை. மூன்றாவது காரியம் நம்முடைய வாய். யாக்கோபு புஸ்தகத்திலே நம்முடைய நாவு நெருப்பு தான், அது முழு சரீரத்தை கரைப்படுத்தி என்னுடைய ஆயுள் சக்கரத்தெல்லாம் அது கரைப்படுத்தி விடுகிறது. அப்ப இந்த நாக்கை தொட்டு பாருங்க, இந்த ஒரு சின்ன நாக்கு என் முழு சரீரத்தை கரைப்படுத்துறது. என்னுடைய நாலாவது செய்தியில காரியத்துல சுத்த ஜலத்தினால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாய் எபிரேயர் 10வது அதிகாரத்திலிருந்து நான் உங்களோடு பேச போறேன். முழுமையாய் நம்ம அர்ப்பணிப்போமா? சொல்லுங்க. என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா. சொல்லுங்க, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா. என்னை உமக்கு, என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா. இனி நான் அல்ல, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா. கைகளை உயர்த்தி இயேசு நாயகா. இன்னும் சத்தத்தை உயர்த்தி இயேசு நாயகா. சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரி, பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன். இனி பிழைத்திருப்பது நான் அல்ல, எனக்குள் அவரே பிழைத்திருக்கிறார். அவரை பற்றும் விசுவாசத்தில் நான் பிழைத்திருக்கிறேன். இந்த செய்தி முதலாவது பகுதியிலே தேவனுக்கு உடையவர்களாகிய நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று இந்த சரீரத்தை குறித்து நான் பேசினேன். இந்த செய்தியில ரெண்டாவது பகுதி, இந்த செய்தியில ரெண்டாவது பார்ட்டு, உங்களுடைய சரீரத்தினால் அவரை கனப்படுத்துங்க. அப்படியே சரீரத்தை முற்றிலுமாய் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டு அப்படியே நீங்க உங்களுடைய ஜீவனாலும் உங்க மரணத்திலும் கூட உங்களுடைய சரீரத்தினால் தேவனை கனப்படுத்துங்கள் என்று சொல்லி நான் பேசினேன். எத்தனையோ முறையில் நம்ம சிலரை கனப்படுத்துகிறோம், ஆனா இந்த சரீரத்துல தேவனை கனப்படுத்துகிறோமா என்று பேசினேன். இன்னைக்கு இந்த சரீரத்துல அந்த தேவையில்லாத பாவங்கள் ஒரு 4 காரியங்கள் உங்களை ஆண்டு கொள்ள முடியாதபடிக்கு அதை ஆண்டு உங்களை வேற விதத்துல, பிரதர் நான் இன்னொரு பகுதி என்னுடைய ரைட் சைட்ல தேவனை நோக்கி நான் போகணும்னு நான் விரும்புறேன், ஆனா என்னுடைய பாவங்கள் என்னுடைய லெஃப்ட் சைடுல இன்னொரு பகுதி கொண்டு போகுது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. பவுல் சொல்லுகிறார், நிர்பந்தமான மனிதன் நான், இந்த மரண சரீரம் பாவ சரீரம் என்னை இப்படியே கொண்டு போகுது. இந்த மரண சரீரத்திலிருந்து நான் விடுதலையாகணும்னு நான் நினைக்கிறேன், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், முடியல என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு யோவான் 8 சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான். எப்படி இந்த சரீரத்துல பாவம் வந்துச்சு? இதுக்கு முத பகுதியில தேவனுக்கு உடையவர்கள்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேனே, இன்னைக்கு நம்முடைய அவயங்கள்ல சில காரியத்தை விட்டு கொடுத்த உடனே இந்த பாவங்கள் உள்ளே வருகிறது. இந்த பாவம் எனக்குள்ள வந்து இது என்னை ஆளுகை செய்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையா எனக்குள்ள இருக்கிறார்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல இந்த பாவம் என்னுடைய வாழ்க்கையில ஆளுகை செய்கிறது. பாவம் செய்கிறவன் அந்த பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். அந்த பாவம் நிர்பந்தமான மனுஷனாய் என்னை கொண்டு செல்லுகிறது. இந்த பாவத்திலிருந்து நாம் வெளிவந்து நம்முடைய சரீரத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சேர்ந்து சொல்லுவோம், உகர்ந்த காணிக்கை, உகர்ந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, உகர்ந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா, சுகர்ந்த வாசனையாய் நுகர்ந்து மகிழுமையா. நீங்க சொல்லுங்க பாப்போ. சுகர்ந்த கிறிஸ்து தம்மை தேவனுக்கு சுகர்ந்த வாசனையாகும், பலியாகும், காணிக்கையாகும் ஒப்பு கொடுத்தது போல சொல்லுங்க. வேண்டாத வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா முன் வைக்கிறே. வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா முன் வைக்கிறேன். சொல்லுங்க. மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடியட்டுமே. ஆமாங்க, பலிபீடத்துல மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடியட்டுமே. முதல் காரியம், இந்த ரோமர் 6வது அதிகாரத்துல 12வது வசனத்திலே, நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்களுடைய சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. இது கிறிஸ்துவின் சரீரம். ஞானஸ்நானத்தில் அவரோடு நான் அடக்கம் பண்ணுகிறேன். ஆனா இந்த சரீரத்துல காணப்படக்கூடிய சில இச்சைகள் எனக்கு பாவத்திற்கு இந்த கீழ்ப்படியத்தக்கதாக என்னுடைய சாவுக்கு எதுவான சரீரத்துல இந்த பாவம் அப்படியே வந்து ஆளுகை செய்துங்க. எதுங்க பாவம்? எது பாவம்? பெருந்திண்ணியா இருக்கக்கூடியது. ஒரு சரீரத்தை, ஒரு ஆலயத்தை கெடுத்தால் நான் கெடுப்பேன். நாடகம், சினிமா, கெட்ட பேச்சுகள், வார்த்தைகள், சிந்தனைகள், அப்படியே கண்டு தேவையில்லாத சிந்தனையினால் வீணரானார்கள். அப்படியே அவனுடைய சிந்தனை இருளடைந்தது. சிந்தனை ஒரு சரீரத்துல கண் விளக்காய் இருக்குதுங்க. கண்ணு கெட்டது போயிடுச்சுன்னா சரீரம் முழுவதும் கெட்டதாயிருமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவையில்லாத காரியங்கள் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளாக உள்ள புகுந்து என் வாழ்க்கையை கெடுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப அந்த 13வது வசனத்துல சாவுக்கு எதுவான சரீரத்திலே பாவம் ஆளாதிருப்பதாக. இந்த பாவம் வந்து என்ன